Hello, hi friends, I am Dr. Prasad. Welcome to SuccessAI YouTube channel. இந்த சேனலில் சில விஷயங்கள் பார்த்துட்டு மெடிக்கல் சம்மந்தமான விஷயம் இங்கிலீஷ் கிட்ஸுக்கு படிப்பிக்கிறேன் பார்த்துட்டு இருக்கிறோம். அது அந்த வரிசையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான டாபிக் எடுத்து கதைப்பம் வந்து வந்திருக்கேன். என்ன டாபிக் என்றால், இரவில் சரியான தூக்கமின்மை. இரவில் சரியாக தூங்காததால் ஏற்படுற பாதிப்புகள் நிறைய இருக்கு. அதனால நாங்கள் முதல்ல ஆரம்பத்தில் பார்ப்போம் எப்படி இரவில் சரியாக தூங்குறது. Sleep at night is very important. இரவில் தூக்கம் சரியான அத்தியாவசியமானது. ஆனபடியாக எப்படி இரவில் சான்று, அதாவது ரிசர்ச் எவிடன்ஸ் பேஸ்ட் டிப்ஸ் பார்ப்போம். சரியா? முதல்ல இரவில் சரியாக தூங்காம விட்டால் என்ன பிரச்சனைகள் வரும்? இரவில் சரியான நேரத்தில் இரவில் சரியான நேரத்தில் சரியான அளவில், அதாவது குறைந்த அளவு தூங்கினாலோ அல்லது இரவில் தூங்காம பகலில் தூங்குறாலேயோ சில பிரச்சனைகள் வரும். அதாவது சில நோய்கள் வருவதற்கான ஆபத்துகள் அதிகரிக்கும். உதாரணமாக sugar, diabetic, hyper tension, pressure வருத்தம், ஹார்ட் வருத்தம், மற்றது உடல் எடை கூடுதல், ஒபேசிட்டி, மன அழுத்தம் அல்லது மனச்சோர்வு, டிப்ரெஷன், மற்றது இன்னும் சொல்ல போனால் இம்யூனிட்டி குறையும். இம்யூனிட்டி குறையதால நோய்கள் ஏற்படுறதுக்கான susceptibility to infection will increase. அடுத்தது நம்மளோட அறிவாற்றல் செயற்திறன், கொக்னிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கப்படும். Reaction time, in judgement, mood, decision making இதில் எல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும் ஒழுங்காக தூங்காததால். அண்மை காலங்களில் இது சுகர், ஹைப்பர் டென்ஷன், ஹார்ட் அட்டாக் அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் ஒன்று இந்த ஒழுங்கான இரவு நேர தூக்கம் இன்மை மிக முக்கியமான காரணமாக இருக்குது. பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். நாங்கள் ஒரு 15 ரிசர்ச் எவிடன்ஸ், அதாவது சான்றுகள், ஆராய்ச்சி முடிவுகள் அடிப்படையில் கிடைச்ச 15 வழிகள் எப்படி இரவில் தூக்கம் வராத ஆட்கள், சரியாக தூங்காத ஆட்களுக்கு உதவக்கூடிய 15 குறிப்புகளை சொல்ல போகிறேன். ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். சில சில விஷயங்கள் நான் ஹைலைட் பண்ணுவேன், சில ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். பிரயோசனமாக இருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சரியா? வாங்க பார்ப்போம். ஒரு மனிதனுக்கு ஒழுங்குமுறையான உடற்பயிற்சியும் நல்ல உணவு பழக்க வழக்கமும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல ஒழுங்கான இரவு நேர தூக்கம் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இன்றியமையாதது. சரியா? அதனால் இரவு நேர தூக்கம் is very important and must. இரவு நேரத்தில் நல்ல ஒரு உறக்கத்தை பெறுறதுக்கான முதலாவது வழிமுறை பகல் நேரத்தில் பிரகாசமான வெளிச்சத்தில், அதாவது பகல் நேரத்தில் பிரைட் லைட்டில் ஒர்க் பண்ணுறது. சில பேர் ஒரு ஆஃபீஸில் இருந்து ஒரு ஆஃபீஸுக்கு வேலைக்கு போயிட்டு டிம் லைட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. அதை தவிர்த்து பிற நல்ல பிரைட் லைட்டில் ஒர்க் பண்ணிக்க எங்கள் உடம்புல சர்க்காடியன் ரிதம் இருக்குது. இந்த சர்க்காடியன் ரிதம் பற்றி ஒரு ஷார்ட் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சர்க்காடியன் கடிகாரத்தை இந்த பகல் நேரத்தில் பிரைட் லைட்டில் ஒர்க் பண்ணிக்க இந்த எங்களுடைய உடம்புல இருக்க உயிரியல் கடிகாரம் நாலு கடிகாரம் இருக்குது. அதில் ஒன்று இந்த சர்க்காடியன் ரிதம் கடிகாரம், சர்க்காடியன் குலக்கன்னு சொல்லுவோம். அதை வந்து ஆரோக்கியமாக வச்சிருக்கிறது இந்த பகல் நேரத்தில் நல்ல வெளிச்சத்தில் வேலை செய்கிறது உதவும். நல்ல வெளிச்சம் அன்றைக்கு சூரிய ஒளி is a best. ஆனால் சூரிய ஒளியில் ஒர்க் பண்ண முடியாத ஆட்கள் அட்லீஸ்ட் ஆர்டிஃபிஷியல் லைட்டை யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணலாம். இது முதலாவது பகல் நேரத்தில் நல்ல வெளிச்சம். ரெண்டாவது, மாலை நேரத்தில் நீங்கள் ப்ளூ லைட் எக்ஸ்போஷரை குறைச்சிக்கொள்ளணும். மாலை நேரத்தில் நீல நிற ஒளியில் வேலை செய்யும் அளவை குறைக்கணும். இது என்ன நீல நிற ஒளி, மஞ்சள் நிற ஒளி என்று வரும். இந்த நீல நிற ஒளி என்றது மெயினாக எங்களுக்கு சூரியன்லேருந்து வாரது இல்லை நீல நிற ஒளி. மற்றது நாங்கள் இப்போ செல்ஃபோன், டிவி, வீட்டுக்கு போடுற எல்இடி பல்ப், எல்இடியிலேருந்து வாரதெல்லாம் நீல நிற ஒளி. சரியா? இந்த நீல ஒளி அதன் வேவ் லென்த்தை பற்றியும் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதனை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதையும் போய் பார்த்துக்கொள்ளுங்க. அது இதை இந்த வீடியோவை புரிஞ்சு கொள்றதுக்கு மிகவும் இன்றியமையாததாக இருக்குது. பிரைட் லைட்ஸ் வந்து நான் சொன்ன முதல் பகல் நேரத்தில் பிரைட் லைட் வேலை செய்யணுமெண்டு. அப்போ பிரைட் லைட் இருக்க இரவில் தூக்கத்துக்கு முக்கியமான ஒரு ஹோமோன் எங்கள் உடம்புல சுரக்குது, மெலட்டோனின். இந்த மெலட்டோனின் வீடியோ, மெலட்டோனினை பற்றியும் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதாவது இந்த மெலட்டோனின் சுரப்பு எங்கண்ட உறக்கத்துக்கு மிகவும் இன்றியமையாது. இந்த மெலட்டோனின் வந்து நாங்கள் இரவு நேரம் மாலை நேரத்தில் நல்ல பிரகாசமான வெளிச்சத்தில் வேலை செய்யக்க இந்த மெலட்டோனின் சுரக்கிற அளவு குறையும். மெலட்டோனின் சுரக்கிற அளவு குறையிக்க எங்களுக்கு டீப் ஸ்லீப் வந்து இந்த மெலட்டோனின் தான் டீப் ஸ்லீப்புக்கு ரெஸ்பான்சிபிள். டீப் ஸ்லீப் வந்து காணாமல் இருக்கு. அப்போ டீப் ஸ்லீப் காணாடி எங்களுக்கு ஒழுங்கான உறக்கம் வராது. பிரைட் லைட் எக்ஸ்போஷர் ஈவினிங்கில் மெலட்டோனின் மட்டுமில்லை, இன்னும் சில ஹோமோன்ஸ் இருக்குது, அவையில் இந்த சுரப்புகளும் பாதிப்பு குறையும். அதால் இன்னும் நிறைய அதால் மற்ற மற்ற பிரச்சனைகள் வரும். மெயின் முக்கியமான காரணி இந்த மெலட்டோனின் குறையிறதால எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ப்ளூ லைட் எங்கே இருந்து வருதுன்னு சொன்னால் சன்லைட், இரவில் சன்லைட்டில் அப்போ எங்களோட ஆர்டிஃபிஷியல் லைட். இப்போ ஆர்டிஃபிஷியல் லைட் இது என்னென்னு ப்ரிவென்ட் பண்ணுறேன், தடுக்கிறேன்டா நாங்கள் எப்படி இந்த blue light exposure night light சில நம்ம எங்களோட இதன் என்ன எங்களை இப்போ night time shift, night shift, நைட் ஒர்க்கர்ஸ், ஈவினிங் ஒர்க்கர்ஸ்ண்டா இதெல்லாம் வேலை செய்யணும், கம்ப்யூட்டர்லாம் வேலை செய்யணும்னா நாங்கள் யூஸ் பண்ணலாம் ப்ளூ லைட் பிளாக்கிங் கிளாஸ் இருக்கு. Blue light blocking glass, cooling glass மாதிரி இருக்குது, அதில் யூஸ் பண்ணலாம். அல்லது படுக்க போகிறதுக்கு 2 மணித்தியாலத்துக்கு முதல் நாங்கள் டிவி, ஃபோன் எல்லாம் ஆஃப் பண்ணிடணும். இது வந்து எங்கள் மெலட்டோனின் சுரக்கிறத குறைக்காமல் ஓரளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் வைத்திருக்கு. இது ரெண்டாவது விஷயம். முதலாவது பகல் நேரத்தில் வெளிச்சத்தில் வேலை செய்கிறது. ரெண்டாவது ஈவினிங் நேரம் இரவு நேரத்தில் அதிக வெளிச்சத்தில் வேலை செய்யாமல் இருக்கிறது. மூன்றாவது காரணம் நித்திரை கொள்றதுக்கு கிட்டவா, அதாவது ஈவினிங் நைட் டைம் நேரத்தில் காஃபி கெஃபீனை பாவிக்கிறத குறைக்கணும். கெஃபீன் caffeinated drinks, caffeine supplement, chocolates அதுகளை night time evening time பாவிக்கிறத குறைக்கணும். ஏனெண்டா கெஃபீன் வந்து எங்கண்ட REM sleep is responsible for எங்கண்ட நல்ல டீப் ஸ்லீப்புக்கு ரெம் ஸ்லீப்பை பாதிக்கும். ரெம் ஸ்லீப்பை பாதிச்சா எங்களுக்கு ஒழுங்கான நித்திரை வராது. அதனுடைய கொஃபியை வந்து 8 மணி நித்திரைக்கு 8 மணி நேரத்துக்கு முதல் அவாய்ட் பண்ணிடணும் கெஃபினேட்டட் ட்ரிங்க்ஸ். மற்றது கெஃபினேட்டட் சப்ளிமெண்ட்ஸ் சொல்லினா கெஃபினேட்டட் பெவரேஜ் வந்து 8 ஹவர்ஸ், கெஃபினேட்டட் ட்ரிங்க் சப்ளிமெண்ட்ஸ் வந்து 13 ஹவர்ஸ் வந்து அரௌண்டு 10 ஹவர்ஸுக்கு நாங்கள் முதல் படுக்கைக்கு நித்திரை கொள்றது. இப்போ நித்திரை இரவு 9 மணிக்கு நித்திரை கொள்ள போகிறோம்னா அதுலேருந்து 10 மணி நேரம் முதல் இந்த கெஃபைன் சப்ளிமெண்ட் பெவரேஜ் எடுக்கிறதா நிப்பாட்டிடுவோம். அடுத்தது எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. நாலாவது மூன்று காரணம் பார்த்துட்டு நாலாவது நல்ல உறக்கம் இரவில் ஏற்படுறதுக்கு கடைப்பிடிக்கணும்னா பகல் நேரத்தில் தூங்குவினோம் கன பேர், ஈவினிங் நேப், ஆஃப்டர்நூன் நேப். இப்போ பகல் நேரத்தில் ஒழுங்கு இல்லாமல் நீண்ட நேரம் நித்திரை கொள்ளைக்க இரவு நேர ஸ்லீப் வந்து எஃபெக்ட் ஆகும். பகல் நேரத்தில் ஒழுங்கில்லாத நீண்ட நேரம் உறங்குறதை தவிர்க்கணும். ஆனால் ஷார்ட் டைம் ஒரு 15 நிமிடம் 20 நிமிடம் உறங்குறது வந்து பெனிஃபிஷியல் என்று சொல்லப்படுது. ஆனபடியாக பகல் நேரத்தில் நாங்கள் நீண்ட நேரம் தூங்கிக்க அது வந்து எங்கள் உடம்புல இருக்கிற உயிரியல் கடிகாரத்தை குழப்பும், அதில் ஒரு ஷாக் ஸ்டேஜ், கன்ஃபியூஸ் ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். ஆனபடியாக நாங்கள் பகலில் நீண்ட நேரம் உறங்குறதை தவிர்க்கணும். அடுத்தது டிசிப்ளின் ஸ்லீப், அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் தூங்க போகணும், குறிப்பிட்ட நேரத்தில் எழும்போகணும். அதாவது இந்த எங்கண்ட உடம்புல சர்க்காடியன் ரிதம் இருக்கு, அது வந்து சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் சன்ரைஸ் சன்செட்டுக்கு ஏற்ப தான் அமைந்திருக்கு. அப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தூங்க போய் குறிப்பிட்ட நேரத்துக்கு கிளம்பிக்க எங்கள் உடம்பு அதுக்கு இசைவாக்கம் அடைஞ்சிடும். கால நாளடைவில் எழும்புறதுக்கு எல்லாம் குளக் கூட தேவைப்படாது. ஆறாவது ஏற்கனவே நான் சொன்னேன், மெலட்டோனின் ஹோமோன் வந்து டீப் ஸ்லீப்புக்கு ரெஸ்பான்சிபிள், சர்க்காடியன் ரிதம் மெயின்டைன் பண்ணுறதுல ஒரு முக்கியமான ஹோமோன். அப்போ ஆறாவது காரணியாக அந்த மெலட்டோனின் சப்ளிமெண்ட்ஸாக இருக்குது. விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி மெலட்டோனின் சப்ளிமெண்ட்ஸாக இருக்குது. இந்த மெலட்டோனின் என்ன செய்யுமெண்டா, எங்கண்ட பிரெயினுக்கு மெலட்டோனின் சுரக்க எங்கண்ட பிரெயினுக்கு சொல்லும், இது இப்போ ரிலாக்ஸ் பண்ணுற டைம் வந்து பிரெயினுக்கு எங்கண்ட மூளைக்கு சொல்லும். அப்போ அந்த வேலையை செய்கிறது இந்த மெலட்டோனின் இல்லாட்டி அப்போ எங்களுக்கு உறக்கம் வராது. ஆனால் இந்த மெலட்டோனின் சப்ளிமெண்டாக இருந்தாலும் FDAல இது ஒரு மருந்தாக அக்செப்ட் பண்ணப்படலை, இன்னும் அது ஒரு சப்ளிமெண்டாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கண்டு ஒரு ரெகுலேட்டட் எத்தனை மில்லிகிராம் எடுக்கணுமெண்டு அப்படி எல்லாம் இல்லை. ஆனால் 0.1லிருந்து 10 மில்லிகிராம் வந்து நாங்கள் நித்திரை ஓடுறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முதல் மெலட்டோனின் சப்ளிமெண்ட் எடுக்கலாம். நாங்கள் ஒரு குறைஞ்ச டோஸில் இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகலாம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இதில் பெட்டர் நீங்கள் எடுக்கிறதுக்கு முதல் ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுக்கிறது பெட்டர். ஆனால் குழந்தைகளுக்கு எடுக்கணும்னா கட்டாயம் வைத்தியருண்ட ஆலோசனை பெற்றுக்கொள்வது அவசியமானது. இது வந்து ஆறாவது மெலட்டோனின் சப்ளிமெண்ட். ஏழாவது மெலட்டோனின் மாதிரி இன்னும் நிறைய பதார்த்தங்கள் இருக்குங்க நித்திரைக்கு, அதாவது உடம்பை ரெஸ்டாக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்கிறது. ஏழாவது அதர் சப்ளிமெண்ட்ஸும் அடுத்த ஊட்டச்சத்துக்களையும் எடுக்கலாம். அதாவது ஊட்டச்சத்தின் சப்ளிமெண்ட்ஸையும் எடுக்கலாம். என்னென்ன சப்ளிமெண்ட்ஸ் என்றால், இந்த சப்ளிமெண்ட் என்ன செய்யும்னா எங்களை ரிலாக்ஸ் பண்ணி நித்திரைக்கு கூட்டி நித்திரையை வெளியே பெட்டுக்கு போனோன்னே வெளியே நித்திரையை உருவாக்கும். என்னென்ன சப்ளிமெண்ட்ஸ்னா magnesium nitrate, omega 3, resveratrol. இது வந்து ரெஸ்வெரட்ரோல் வந்து கிரேப் சீட்ஸில் இருக்குது. சிங்க். இந்த சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஒரு இதெல்லாம் மஜிக் பண்ணாது, ஆனால் உதவும் நித்திரையை இரவு நேர நிம்மதியான டீப் ஸ்லீப்பை ஏற்படுத்துறதுக்கு. இந்த குறைபாடுகள் இருந்தால் அதை பாதிக்கப்படும். அப்போ இதை எடுக்க எங்களுக்கு அதை நிவர்த்தி செய்யும். அடுத்தது எட்டாவது, don't drink alcohol. நிறைய பேர் சொல்லுவோம் குடிச்சிட்டு தண்ணி அடிச்சிட்டு படுத்தா நல்ல உறக்கம் வரும் அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை. ஆல்கஹால் பாவனை வந்து நித்திரையும் நித்திரைக்கு தேவையான ஹோமோன் லெவல்ஸ்களையும் மாற்றும். ஆல்கஹால் நாங்கள் குடிக்க 2-3 ரவுண்ட்ஸ்க்கு மேலே குடிக்க ஆல்கஹால் வந்து ஸ்லீப்பை அஃபெக்ட் பண்ணும். ஆல்கஹால் என்ன செய்யுமெண்டா ஸ்லீப் அப்னியா இன்க்ரீஸ், அதாவது ஸ்லீப் அப்னியா ஏற்படுத்தும், ஸ்னோரிங் வரும். ஸ்னோரிங்கன்னா குரட்டை விடுறது. மற்றது ஒரு நிம்மதி இல்லாத தூக்கம் வரும், டிஸ்டர்ப் ஆகும். நித்திர கொள்ளைக்கு அடிக்கடி நித்திரை முழிச்சு எழும்பி அப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதோட இந்த ஆல்கஹால் வந்து இந்த மெலட்டோனின் என்ற ஹோமோன் சுரக்கிறதையும் பாதிக்கும். ஒகேஷனல் ட்ரிங்க் நல்லமா கூடாதா என்றது டிபேட்ஸ். ஆனால் better to avoid alcohol before sleep. Okay, அடுத்தது ஒன்பதாவது படுக்கை மெட்ரஸ், பில்லோ, அந்த பெட்ஷீட் எல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தால் அதுவும் ஒரு நிம்மதியான தூக்கத்துக்கு உதவும். இது வந்து ஆளுக்காள் வேறுபடும். சில பேர் பாயிலேயே நிம்மதியாக உறங்கலாம், சில பேருக்கு நல்ல மெட்ரஸ் வேணும். அதனுடைய அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் உறங்கணும். 10வது, மெட்ரஸ் மட்டும் இல்லை, பெட்ரூம் என்வாயர்மெண்ட், நீங்கள் படுக்கிற இடத்துல இருக்க என்வாயர்மெண்ட்டையும் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதாவது குறைந்த லைட், நாய்ஸ் இல்லாமல், சத்தம் அதிகமான சத்தம் இல்லாமல், மற்ற நல்ல வென்டிலேஷன் இருக்கணும் ரூமில். சரியா? மற்றது டெம்பரேச்சர், இப்போ நீங்கள் ஏசி பாவிக்கிறீங்கன்னா ஏசி வந்து உங்களுக்கு ஏற்ற டெம்பரேச்சரில் இருக்கணும். நல்லா கூலாக இருந்தாலும் நித்திர ஒளி இல்லாது நடுங்கி கொண்டிருக்கும், ஆகலம் வெக்கையாக இருந்தாலும் வேர்த்து கொட்டும். அப்போ ஒழுங்காக நித்திர வராது. அப்போ பெட்ரூம் அதுக்கு முதல் பார்த்தா நாங்கள் படுக்க மெட்ரஸ், பிலோ, பெட்ஷீட் இப்போ பார்த்தா ரூம், ஈவன் ரூம் கூட ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் என்விரான்மெண்ட் இருக்கணும். அடுத்தது நேரம் சென்று சாப்பிடக்கூடாது. நேரம் சென்று படுக்கைக்கு கிட்டவா நேரம் சென்று சாப்பிடக்கூடாது. அதாவது சில மணத்தி நித்திர கொள்றதுக்கு சில மணத்தியாத்துக்கு முதலே நாங்கள் படுத்துருவோம். ஆனால் லேட்டாக சாப்பிட்றேன்னா குறைஞ்ச அளவில் சின்ன ஒரு ஸ்நேக் சாப்பிட்டுட்டு படுத்துடலாம். நாங்கள் சாப்பாடை மிஸ் பண்ணிட்டோம் லேட்டாக தான் சாப்பிடுவோம்னா சின்ன ஸ்நேக் எடுத்துகிட்டு படுத்தா பெட்டர். ஏனெண்டா ஹை கார்போஹைட்ரேட் ஃபுட் வந்து ஸ்லீப்பை வந்து எஃபெக்ட் பண்ணும். 13வது அடுத்த காரணம், நீர் ஆகாரங்கள், தண்ணி குடிக்கிற கூடாது படுக்கைக்கு முதல். இதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வரலாம், படுக்கைக்கு முதல் தண்ணி குடிக்கணுன்றாங்க, குடிக்கக்கூடாதுன்றாங்க. அதை பற்றி பிறகு பார்ப்போம். ஆனால் நீங்கள் படுக்க போகிறதுக்கு முதல் தண்ணியை குடிச்சிங்கன்னா இரவு நேரம் நொக்டியூரியான்னு சொல்கிறது மெடிசனில், இரவு நேரம் எழும்பி அடிக்கடி யூரின் போகன்றிருக்கும். அது உங்களுக்கு உங்களோட நித்திரையை பாதிக்கும். லார்ஜ் அமௌண்ட் நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா படுக்கிறதுக்கு முதல் உங்களால் நிம்மதியாக படுக்க இயலாது. என்ன தண்ணி என்ன இது ஜூஸ் குடிக்கப்படுங்க, எது குடிக்கிறனாலும் ஒரு 1 to 2 hours முதல் படுக்க போகிறதுக்கு முதல் குடிச்சிங்கன்னா ஓகே. படுக்க போகிறதுக்கு முதல் கட்டாயம் யூரின் போயிட்டு வந்து படுத்துனீங்கன்னா அந்த நித்திரை குழம்புற அளவு குறையும். அடுத்த காரணம் ரிலாக்ஸ் பண்ணணும். மற்றது எங்கண்ட மைண்டை வெறுமையாக வச்சுருக்கணும். அதாவது பிரச்சனைகள் யோசனைகள் இருந்து இல்லாமல் ரிலாக்ஸாக போய் படுக்கணும். இது வந்து காலையில் வேலை செய்துட்டு ஈவினிங்கில் அதை பற்றி யோசிக்கக்கூடாது படுக்க போகும்போது. ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் இதில் நீங்கள் பயன்படுத்தலாம். பயன்படுத்திக்க எங்கள் நித்திரையின் குவாலிட்டி வந்து கூடும். சரி, அதாவது டீப் ஸ்லீப், நல்ல நல்ல ஒரு நிம்மதியான உறக்கம் ஏற்படும். இதுக்கு நாங்கள் மைண்ட்ஃபுல்னஸ், மெடிடேஷன், பாட்டு கேட்கலாம், நல்ல உங்களுக்கு விருப்பமான பாட்டுகள் கேட்கலாம். ஹொட் பாத் எடுக்கலாம். Hot bath sometimes will help. Deep breathing, அதாவது மூச்சு பயிற்சி, அதை செய்கிறதால எங்களுக்கு ஒரு மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும், ஒரு நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். 14வது டிப்ஸ் வந்து, இவ்வளவு செய்து உங்களுக்கு நித்திரை வரையில்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்லீப் டிஸார்டர் எங்களுக்கு, அதாவது நித்திரை வருத்தம் ஒன்று இல்லைன்றதை நாங்கள் ரூல் அவுட் பண்ணணும். அது வந்து டாக்டர்கிட்ட போய் தான் பார்க்கலாம். சில அண்டர்லையிங் டிஸார்டர் வந்து ஹெல்த் டிஸார்டரும் வந்து எங்களுக்கு இந்த நிம்மதியான உறக்கமின்மை ஏற்படுத்தும். இன்சோம்னியான்னு சொல்லுவோம். நிறைய இருக்குது. பரசோம்னியான்றது நித்திர கொள்ளைக்கு எங்கள் பிஹேவியர் அப்நார்மல் பிஹேவியர், கத்துறது, கதைக்கிறது, பாடுறது, எளிமை நடக்கிறது எல்லாம் பெறும். அண்டர்லையிங் வேறு எதுவும் பிரச்சனை இல்லை, டிஸார்டர் இல்லைன்றதை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நாங்கள் ரூல் அவுட் பண்ணணும். கடைசி டிப்ஸ் என்னென்னா எக்ஸசைஸ் செய்யணும். எக்ஸசைஸ் ஒழுங்காக ரெகுலராக செய்யணும். ஆனால் படுக்க போகிறதுக்கு முதல் செய்யக்கூடாது. படுக்க போகிறதுக்கு முதல் செய்தால் எங்கண்ட உடம்புட வெப்பநிலை கூடும். வெப்பநிலை கூடைக்க படுக்க அந்த நித்திர குழம்பும். மற்றது லேட்டாக எக்ஸசைஸ் செய்யக்க எங்கள் உடம்புல லேட்டாக எக்ஸசைஸ் செய்ய உடம்புல அலர்ட்னஸ் கூடும். அலர்ட்னஸ் கூடுற அட்ரனலின், எபினெஃப்ரின் என்ற ஹோமோனை சுரந்து எங்களோட நித்திரையை பாதிக்கும். சரியா? இது இந்த 15 விஷயங்களையும் நான் கடைப்பிடிச்சா நல்ல ஒரு நிம்மதியான உறக்கத்தை, டீப் ஸ்லீப் கிடைக்கும். அந்த டீப் ஸ்லீப் வந்து எங்கண்ட சில நான் முதல் சொன்ன மாதிரி டயபெட்டிக், ஹைப்பர் டென்ஷன் இப்போ இன்க்ரீஸ் ஆகுது. இந்த ஸ்லீப் உறக்கம், நைட் டைம் ஒர்க்ஸ் இந்த இதுகளால் பாதிக்கப்படுது. மற்றது இந்த blue light exposure, phone, computer நீண்ட நேரம் பாதிக்கிறதால வர்ற பிரச்சனைகள், அதால் ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகுது. அதை பற்றி ஒரு தனி ஒரு வீடியோ இருக்குது, அது டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த டிப்ஸில் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு உறக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம்.